வணக்கங்க. நான் முனைவர் பிரபாகர், வெய்யோன் என்ற புனைப்பெயரில் எழுதி கொண்டு இருக்கிறேங்க. இன்றைய திருக்குறள் குறள் எண் நாலு, அறத்துப்பால், பாவிரவியல், கடவுள் வாழ்த்து என்கிற அதிகாரத்தில் உள்ளதுங்க. குறள் எண் நாலுங்க. குறள்: வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இதாங்க குறள். வேண்டுதல் வேண்டாமை அப்படின்னா நமக்கு தெரியும், தன்னலமின்றி விருப்பு வெறுப்பின்றி இவர் வேணும் அவர் வேண்டாம் அப்படிங்கிற குணம் இல்லாத ஒரு நிலையை நாம் அடையணுங்க. அந்த அடைவதற்கு நற்குணங்கள் எல்லாம் நமக்கு தேவைப்படுதுங்க. நற்குணங்கள் இருந்தால் அந்த நிலையை அடைய முடியும். ஆனால் விருப்பு வெறுப்பு இல்லாத நிலையை அவ்வளவு எளிதாக அடைய முடியாது. அந்த நிலையை அடைந்து விட்டால் அல்லது அடை அந்த நிலையை அடைந்தவர்களுடைய வழியை பின்பற்றினால் யாண்டும் இடும்பை இல, எப்பொழுதும் நமக்கு துன்பம் வராது என்று பொருள். தன்னலமின்றி வேண்டுதல் வேண்டாமை, இவர் வேண்டும் அவர் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலையில் இல்லாமல் அன்போடு எல்லோரிடமும் இருந்தால் துன்பமின்றி எப்போதும் வாழலாம். இதுதான் இந்த குறளின் கருத்து. வணக்கம். மீண்டும் இன்னொரு முறை மற்றொரு குறளுடன் உங்களை சந்திக்கிறேன்.